ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஆவியிலே அனலாயிருங்கள் என்ற தலைப்பிலே இறை வசனத்தை நாம் தியானிப்போம். இதற்கு ஆதார வசனமாக ரோமியருக்கு எழுதிய திருமுகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினொன்னாவது வசனத்தை நான் வாசிக்கின்றேன். விடாமுயற்சியோடும் ஆர்வமிக்க உள்ளத்தோடும் ஆண்டவருக்கு பணிபுரியுங்கள். பிரியமானவர்களே, ஆவியிலே அனலாயிருப்பது தூய ஆவியின் வல்லமையில் எப்போதும் தீப்பற்றியும் எரியும் நிலை. அது வெறும் உணர்ச்சி அல்ல, உள்ளார்ந்த ஆவிக்குரிய உற்சாகம். கடவுளுக்கு நம்மை முழுமையாக அர்ப்பணிக்கின்ற ஒரு நிலை, சோர்வில்லாமல் பணிபுரிகின்ற ஒரு நிலை. அனலாயிருங்கள் என்று ஆண்டவர் நம்மிடத்திலே எப்பொழுதும் கூறுகின்றவராக இருக்கின்றார். அனல் என்பது சாதாரண சூடு அல்ல, அது அக்கினியின் உச்சக்கட்ட நிலை. கிறிஸ்துவ வாழ்க்கை வெறும் வழிபாட்டு கடமை அல்ல, அது தூய ஆவியானவரால் நிரப்பப்பட்ட, அக்கினியினால் நிரப்பப்பட்ட ஒரு வாழ்க்கை. மனித உணர்ச்சி தற்காலிகமானது, ஆனால் ஆவியின் நெருப்பு நிலையானதாக இருக்கின்றது. அந்த ஆவியின் அனலிலே நாம் வாழ நம்மை ஒப்பு கொடுத்து கொண்டே இருப்போம். இரண்டாவதாக, நமக்கு ஏன் அனல் தேவை? நாம் ஏன் அனலாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் கூறுகின்றார். சோதனைகளை வெல்ல நமக்கு அனல் தேவை. குளிர்ந்த ஆவியுடன் பாவத்தையும் சோதனையையும் வெல்ல முடியாது பிரியமானவர்களே. ஆவியிலே அக்கினி இருந்தால் மட்டும்தான் நாம் பாவத்தை எதிர்த்து நிற்க முடியும், எரித்து தள்ள முடியும். இரண்டாவதாக, பணி வாழ்விலே சோர்வில்லாமல் இருக்க நாம் எப்பொழுதும் அனலாய் இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் பணி செய்வது வெறும் பணியாக இருக்கும், வெறும் வெளிப்பாடாக இருக்கும். அநேக நேரங்களிலே நாம் பணி வாழ்விலே சோர்ந்து போகின்றவராக இருக்கின்றோம், கலங்குகின்றோம், வெறுப்படைகின்றோம். காரணம், ஆவியிலே நமக்கு அனல் இல்லை. ஆவியிலே அனல் கொண்டு நாம் பணி செய்வதிலே நாம் அநேக நேரங்களிலே பின்தங்கி விடுகின்றோம். பணியை மட்டும் முன்னிலையிலே வைத்து வைக்கின்றோம். ஆனால் அனலாயிருப்பது எப்படி என்பது நாம் அறிந்து கொள்ளாது இருக்கிறதுனாலதான் நாம் என்ன செய்றோம், ஆவியிலே அனலாய் இருக்க தவறு விடுகிறோம். அதனாலே பணி வாழ்விலே அநேக நேரங்களில் சோர்ந்து போகிறோம். மூன்றாவதாக, ஆன்மாக்களை நாம் தேவ சமூகத்திலே கொண்டு வருவதற்கு நாம் அனலாய் இருக்க வேண்டும். தீப்பற்றி எரியும் மெழுகுவர்த்தி தான் மற்றவர்களை எரிய செய்யும். பிரியமானவர்களே, எந்த நபர் ஆவியிலே இணைந்து நிற்கின்றார்களோ, ஆவியின் அனலிலே இருக்கின்றார்களோ, அவர்கள்தான் அநேகரை ஆண்டவரிடத்திலே கொண்டு வந்து சேர்க்க முடியும். மூன்றாவதாக, ஆவியின் அனலை நாம் எப்படி பெற முடியும், எப்படி பெற்றுக்கொள்ளலாம்? இந்த எண்ணம் நமக்கு இருந்தாலே நாம் அதற்காக முயற்சி செய்வோம். ஆவியின் அனலை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தொடர்ந்து முயற்சி செய்வோம். இதற்கு எப்படி என்ன செய்ய வேண்டும்? தொடர்ந்து ஜெப வாழ்விலே நிலைத்திருங்கள். தூய ஆவியானவரோடு ஜெபிக்கின்ற அந்த அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது நம்முடைய ஆன்மா, மனம், உள்ளத்தை ஆவியானவருடைய சமூகத்திலே திறந்து அவருடன் உரையாடும் ஆவிக்குரிய ஒரு தருணம் இருக்கின்றதே, அது எவ்வளவு மகிமையானது. அது வெறும் வாய்மொழி அல்ல, ஆழமான உள் உறவாக இருக்கின்றது. உள்ளத்தில் ஆவியானவரோடு பேசுவது, அவரிடம் கேள்விகள் கேட்பது, நம் நம்பிக்கையை அவரோடு கூட பகிர்ந்து கொள்வது, அவரின் குரலை உள்ளத்தில் கேட்பது, இது ஒரு ஆவிக்குரிய ஆழமான உறவு. Deep intimacy with the Lord, with Christ. நண்பனோடு பேசுவது போல நாம் அவரோடு பேசும் பொழுது அந்த உறவிலே நாம் எவ்வளவு ஆவியிலே அனலாய் இருப்போம் என்பதை நாம் அனுபவிக்கும் போதுதான் தெரியும். யோவானுக்கு எழுதி யோவான் எழுதிய நற்செய்தியிலே பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலே தூய ஆவியானவரே நம்மை வழிநடத்துகிறவராக இருக்கின்றார். அவர் ஜெபிக்க உதவுகின்றார், கடவுளுடைய வார்த்தையை வெளிப்படுத்துகின்றார், நம்மை பரிசுத்தமாக்கக்கூடியவராக இருக்கின்றார். அவரோடு இணைந்திருக்கும் போது மட்டும்தான் நாம் ஆவியிலே அனலாயிருக்க முடியும். அவருடன் உரையாடாமல், கிறிஸ்துவம் இயங்காது பிரியமானவர்களே, அது உயிரற்றதாகிவிடும். கடவுளுடைய தன்மையை பாருங்கள். அவர் நெருப்பின் தன்மையை கொண்டிருக்கின்றார். கடவுள் நெருப்பாக இருக்கின்றாராம். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். நம் ஆண்டவர் அழிக்கும் நெருப்பு போன்றவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நெருப்பு அனைத்தையும் சுத்திகரிக்கின்றது. கடவுளுடைய பரிசுத்தம் பாவத்தை ஏற்றுக்கொள்ளாது. அவர் பாவத்தை எரித்து அழிக்கும் தூய நெருப்பாக இருக்கின்றார். இரண்டாவது கடவுளுடைய தன்மை, நாம் கடவுளாகிய ஆண்டவர் அன்பு, அவருடைய அன்பு நெருப்பு போன்று வலிமை உள்ளதாக இருக்கின்றது. இனிமை மிகு பாடல் எட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே, அன்பு சாவை போல் வலிமை மிக்கது, அன்பு வெறி பாதாளம் போல பொறாதது, அதன் பொறி எரிக்கும் நெருப்பு பொறி, அது அதன் கொழுந்து பொசுக்கும் தீ கொழுந்து போன்றது என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, கடவுளுடைய வல்லமை அது நெருப்பு போன்றதாக இருக்கின்றது. கடவுள் தன்னை தன்னுடைய வல்லமையை மோயிசனுக்கு நெருப்பின் வடிவிலே தான் வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கின்றார். விடுதலை பயணம் நூல் மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே, கடவுள் எரியும் முட்புதரிலே மோசேக்கு வெளிப்படுகின்றார். முட்புதர் எரிந்து கொண்டிருந்தது. ஆனால் ஆனால் அம்முட்புதர் தீந்து போகவில்லை. அது கடவுளின் வல்லமை அழிவில்லாதது என்பதை காட்டுகிறதாக இருக்கிறது. நான்காவது, கடவுளின் நெருப்பு நம்மை சுத்திகரிக்கவும் நம்முள் பரிசுத்த ஆவியின் தீப்பந்தமாக எரியும் அந்த பரிசுத்த நெருப்பு அதிகரிக்கும்படியாகவும் கடவுள் நம்மை தீப்பிழம்புகளாக மாற்றக்கூடியவராகவும் இருக்கின்றார். திருப்பாடல் நூத்தி நான்கு நான்காவது வசனத்தை வாசித்து பாருங்கள். காற்றுகளை உம் தூதராய் நியமித்துள்ளவர், தீப்பிழம்புகளை உம் பணியாளராய் கொண்டுள்ளவர். அவர் நெருப்பாய் இருப்பதினால் நம்மையும் அவர் நெருப்பாக மாற்ற விரும்புகின்றார். அவருடைய பணியாளராகிய நாமும் எப்பொழுதும் ஆவியிலே கொழுந்து விட்டு எரிகின்ற நெருப்பாக வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார்.
அவருடைய பணியாளர்களை தீப்பிழம்புகளாக செய்கின்றார். பிரியமானவர்களே, அவருடைய தூய நெருப்பாய் நம் வாழ்வு மாறட்டும், நம் பார்வை மாறட்டும், நம் பேச்சு மாறட்டும், நம் செயல்கள், ஜெபம், வேத வாசிப்பு எல்லாமே நெருப்பாக அவருடைய நெருப்பிலே பற்றி எரியட்டும். அனல் இல்லாமல், ஃபயர் இல்லாமல் நிச்சயமாக இவ்வுலகிலே நாம் அவருக்கு பணி செய்ய முடியாது, சாட்சியாக இருக்க முடியாது, சாத்தானை வெல்ல முடியாது. எலியா எரிகின்ற நெருப்பு குதிரையிலே எடுத்து செல்லப்பட்டார். அவருடைய பணி வாழ்விலே நெருப்பை வானின்று இறக்கினார். பெந்தகோஸ்தே திருவிழாவின் போது தூய ஆவியானவர் நெருப்பு வடிவிலேதான் இறங்கி இறங்கினவராக இருந்தார். எனவே நம்முடைய ஆண்டவர் பட்சிக்கிற நெருப்பாய் இருக்கும் போது நாமும் நெருப்பாய் இருக்க வேண்டும் அல்லவா? ஆவியிலே அனல் உள்ளவர்களாய் கிறிஸ்துவுக்கு சான்று பகர்வோம். நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கும் அன்பாண்டவரே, இந்த நல்ல நாளிலும் ஆவியிலே நாங்கள் எப்படி அனலாய் இருக்க வேண்டும் என்ற உம்முடைய ஆலோசனைகளை எங்களுக்கு நீர் கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. நாங்கள் வெறுமையாய் இந்த உலகத்திலே எங்களுடைய சுய பலத்திலே பணி செய்து சோர்ந்து போகாத படிக்கு உம்முடைய ஆவியிலே நிரப்பப்பட்டவர்களாக, உம்முடைய ஆவியிலே அனல் கொண்டவர்களாக இந்த உலகத்தின் ஆற்றல்களை, இந்த உலகத்தின் தீய வல்லமைகளை நாங்கள் எதிர்த்து நிற்கவும், உம்முடைய பணிகளை மிகுந்த உற்சாகத்தோடு செய்யவும் உமது ஆவியிலே எங்களை அனல் உள்ளவர்களாக மாற்றுவீராக. இந்த உலகம் தீமையினாலே கட்டப்பட்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். எங்கும் தீமை வலிமையாய் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது. அப்பா பிதாவே, இதோ நீர் சுட்டெரிக்கின்ற நெருப்பாயிருந்து உம்முடைய பணியாளர்களை நெருப்பு பிழம்புகளாக மாற்றி கொண்டிருக்கின்றீரே. அந்த நெருப்பு எங்களுடைய வாழ்விலே கொழுந்து விட்டு எரியட்டும். எங்களுடைய ஜெபம் ஒரு நெருப்பாக இருக்கட்டும். எங்களுடைய பணி வாழ்வு ஒரு ஜெபமாக இருக்கட்டும். நாங்கள் வாழ்கின்ற வாழ்வெல்லாம் ஒரு நெருப்பாக இருந்து இந்த உலகத்திலே உமக்கு சாட்சி உள்ளவர்களாக வாழ எங்களுக்கு நீர் உதவி செய்வீராக. எங்களை ஆவியிலே அனல் உள்ளவர்களாக மாற்றுவீராக. எல்லா துதி கன மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.